கடுமையான வறட்சி காரணமாக நீர்வழிப் பாதை வழியாகச் செல்லும் கப்பல்களின் எண்ணிக்கை குறைந்த போதிலும். பனாமா கால்வாயின் லாபம் செப்டம்பரில் முடிவடைந்த நிதியாண்டில் சுமார் ஒன்பது புள்ளி ஐந்து விழுக்காடு அதிகரித்து மூன்று புள்ளி நான்கு ஐந்து பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளதாக அதன் ஆணையம் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. கால்வாயின் வரலாற்றில் மூன்றாவது வறண்ட ஆண்டாக, இயக்கத்திற்குக் கிடைக்கும் நீர் குறைந்தது. இதனால் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டின் பிற்பகுதியிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் முற்பகுதி வரை ஒரு நாளைக்கு கடந்து செல்ல அனுமதிக்கப்பட்ட கப்பல்களின் எண்ணிக்கையை குறைக்க அதன் அதிகாரசபை கட்டாயப்படுத்தியது. அதே நேரத்தில் அவற்றின் அதிகபட்ச வரைவை மட்டுப்படுத்தியது. சில கப்பல்கள் கடந்து செல்வதில் நீண்ட தாமதத்தை ஏற்படுத்திய கட்டுப்பாடுகள், மற்றவை மாற்று வழிகளை தேட வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தியது. ஆனால், இந்த ஆண்டு இறுதியில் மழை பெய்து நாட்டின் நீர்த்தேக்கங்கள் நிரம்பியதை அடுத்து கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன. இந்த நீர்வழிப்பாதை அதன் பூட்டுகள் வழியாக நானூற்று இருபத்து மூன்று மில்லியன் டன் சரக்குகளை கையாண்டது மற்றும் ஒரு நாளைக்கு சராசரியாக இருபத்தேழு புள்ளி மூன்று கப்பல்கள் கடந்து சென்றன. இது முந்தைய ஆண்டு சுமார் முப்பத்தாறு ஆக இருந்தது. ஆனால் செயல்பாட்டு செலவுகளில் ஐந்து விழுக்காடு குறைப்பு வறட்சியின் நிதி விளைவை குறைக்க உதவியது.